ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். மிருகசீசம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரங்கள் இங்கே உள்ளடங்கி இருக்கிறது. ராசியிலேயே இரண்டு மாபெரும் சுபர்கள் குருநாதரும் சுக்கராச்சாரியாரும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார்கள். ராசி அளவு கடந்த புனிதத்தை அடைந்திருக்கிறது. மாதத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு சில நாட்கள் குருநாதரோடு சேர்ந்து சுக்கிரன் அங்கே அமர்ந்து விட்டு மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பார். ராசிநாதன் இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். ஆரம்பத்தில் ஒரு சில நாட்கள் இரண்டாம் இடத்திலும் அதன் பின்பு தன்னுடைய அதிநண்பர் சூரியனோடு சேர்ந்து, ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்து மூன்றாம் இடத்துல அமர்ந்து விடுவார். மூன்றாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறார், அங்கே கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். 10ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார், குருவின் வீட்டில் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ராசியில ரெண்டு மாபெரும் சுபர்கள், இயற்கை சுபர்கள், அங்கே குருநாதர் அமர்ந்திருக்கிறார். அதாவது இயற்கையினுடைய கருணையும் கடவுளுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலும் ஒரு சேர மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிற அற்புதமான காலம். ராசி அளவு கடந்த புனிதத்தன்மையை அடைந்திருக்கிறது. நல்ல சிந்தனை ஆற்றல் இருக்கும், புத்தியில் தெளிவு பிறக்கும், சிந்திக்கக்கூடிய கூர்மையான சிந்தனை பிறக்கும், சிந்தனையில தெளிவு இருக்கும். இதுவரைக்கும் நீங்கள் எப்படி சிந்தித்தீர்களோ இல்லையோ, இப்போது நீங்கள் நன்றாக சிந்திக்க முடியும். நல்ல முடிவுகள் எடுத்து அதை நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வந்து அந்த செயல்களில் வெற்றி வாகை சூட முடியும். ராசியில் குரு அமர்கிற போது 1, 5, 9, 7 இது போன்ற எல்லா இடங்களும் அற்புதமாக புனிதமடைந்து விடும். அவருடைய இருப்பாலும் அவருடைய பார்வையாலும் 1, 5, 9, 7ஆம் இடம் இந்த இடங்கள் எல்லாம் புனிதமடைகிற போது உங்களுடைய ஒரு சிறிய முயற்சியாலேயே எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. இந்த அற்புதமான பொற்காலத்தை மிதுன ராசிக்காரர்கள் சரியாக எல்லா நிலைகளிலும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ரெண்டாம் இடத்துல நல்லபடியாக சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார் மாதத்தினுடைய பெரும்பகுதி காலங்கள்ல. ரெண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய வருமானம், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய கமிட்மெண்ட், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ஃபேமிலி லைஃப், அது மட்டும் இல்லை தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். குடும்பத்துல நல்ல நிம்மதி இருக்கும், குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும், உங்களுடைய வார்த்தைகளுக்கு குடும்பத்துல நல்ல அங்கீகாரம் இருக்கும், உங்களை நன்றாக மதிப்பார்கள், மரியாதையாக நடத்துவார்கள். இதுவரைக்கும் இருந்த மனக்கவலைகள் இனி இருக்காது. இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய வருமானம் நல்லபடியாக பொருட்கள் ஈட்ட முடியும், நல்லபடியாக வருமானத்தை சம்பாதிக்க முடியும். ஆண்கள் வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் இது போன்ற அமைப்புகளால நல்லபடியாக வருமானத்தை சம்பாதிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. இரண்டாம் இடம் அபரிவிதமாக சுபத்துவமாக வளர்ந்து மலர்ந்திருக்கிறது, ராசி மலர்ந்திருக்கிறது. நல்லதையே சிந்திப்பீர்கள், நல்லதையே பேசுவீர்கள், உங்களுடைய பேச்சுக்கு நல்ல அங்கீகாரம் இருக்கும், நேர் வழிகளில் நல்லபடியாக நல்ல வருமானம் இருக்கும். சமூகத்துல ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்கு. சமூகத்துல இருக்கக்கூடிய நல்ல பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைத்து அதன் மூலம் வெற்றியும் ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அங்கீகரிக்கப்பட்ட நல்ல நேர்மையான பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதனால தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய, பருத்தி புடவையாய் காய்க்கக்கூடிய அற்புதமான காலம். ராசி புனிதமடைந்திருக்கிறது, ஏழாம் இடம் புனிதமடைந்திருக்கிறது, பூர்வ புண்ணியம், பாக்கியஸ்தானம் எல்லாமே புனிதமடைந்திருக்கிறது. உண்மையில சொல்றேன், மிதுன ராசிக்காரர்கள் இந்த பொற்காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இப்போது நீங்கள் சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. என்ன இருந்தாலும் ராசி புனிதமடைந்திருக்கிற இந்த காலத்துல, பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியம் எல்லாமே புனிதமடைந்திருக்கிற இந்த காலத்துல குல தெய்வத்தை சென்று நீங்கள் வணங்குகிற போது, இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்குகிற போது, ஆலய தரிசனங்களுக்கு நீங்கள் செல்கிற போது அற்புதமான பலன்கள் இரட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் குல தெய்வத்தை சென்று வணங்காதவர்கள், இதுவரைக்கும் ஆலயம் செல்வதில் நாட்டம் இல்லாதவர்கள், இப்போது நீங்கள் உங்களுடைய ஆன்மீக விடயங்களை முன்னெடுக்கலாம். கைமேல் அளப்பரிய நன்மைகளை வாங்கி கொண்டு வரலாம். காற்றுள்ள போது தூற்றிக் கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதி சூரியன் நல்லபடியாக ஆவணி மாதம் ஆட்சி பெற்றிருக்கிறார். அங்கே சனி இல்லை, செவ்வாய் இல்லை, ராகு இல்லை, கேது அமர்ந்திருக்கிறார். கேது அப்படி ஒன்றும் அளவுக்கு அதிகமான கெடுதல்களை செய்யக்கூடியவர் இல்லை. என்ன இருந்தாலும் மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் வலுத்திருக்கிறது. மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தகவல் தொடர்பு, சிறுதூர பயணங்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம், உங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படும். ஒரு விதமான கான்பிடன்ஸ் லெவல், ஒரு விதமான தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் செய்ய முடியும் என்கின்ற போலித்தனமான அசட்டுத்தனமான தைரியமாக இல்லாமல் உண்மையான தெளிவான சிந்தனை ஆற்றலுடன் கூடிய விவேகத்துடன் கூடிய அளப்பரிய தைரியம் பிறக்கும். அந்த தைரியத்தின் மூலம் நீங்கள் செயல்களில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். ராசியில் குருநாதர் அமர்ந்திருக்கிறார். அருமையான பொற்காலம், அருமையான பொற்காலம். மிதுன ராசிக்காரர்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் எதிர்காலம் பற்றிய ஆக்கப்பூர்வமான அழகான நேர்மையான நல்ல திட்டங்கள் எல்லாம் வைத்திருக்கிறீர்களோ அவற்றை இப்போது நீங்கள் நடைமுறைப்படுத்தி வெற்றி வாகை சூட முடியும். ராசியில் குருநாதர் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடம் வலுத்திருக்கிறது, மூன்றாம் இடம் நல்லபடியாக வலுத்திருக்கிறது. மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் நல்லபடியாக வலுத்திருக்கிற போது நல்ல முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டு வெற்றி வாகை சூட முடியும். நீண்ட காலம் உங்களுடைய ப்ராசஸ் ஏதாவது இருந்தால், நீண்ட கால திட்டங்கள், நல்ல திட்டங்கள் ஏதாவது இருந்தால் இப்போது நீங்கள் அதை ஆரம்பிக்கலாம். ராசியில் குருநாதர் அமர்ந்திருக்கிற போது நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல செயல்கள் எல்லாமே வாழ்நாள் முழுவதும் நீடித்து நற்பலன்களை கொண்டு வரும். அற்புதமான பொற்காலம். மிதுன ராசிக்காரர்கள் இதை தவற விட்டு விடாதீர்கள். நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். நான்காம் இடம் சனியின் பார்வையிலும் இருக்கிறது. இந்த ஒரு இடத்துல தாயார், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய அம்மாவினுடைய ஆரோக்கியம், உங்களுடைய கல்வி விடயங்கள், இது போன்ற அமைப்புகள், உங்களுடைய வீடு வாசல், வண்டி வாகனம், இது போன்ற அமைப்புகள்ல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அம்மா பற்றிய கவலைகள் இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில நிச்சயமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். 10ஆம் இடத்துல நல்லபடியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். தொழில் விஷயங்கள்ல எந்த சிக்கல்களும் வரப்போவதில்லை. அவர் வக்கரகதியில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அவர் குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். என்ன இருந்தாலும் தொழில் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகம், விவசாயம், வியாபாரம், ஆண்கள் நல்லபடியாக தொழில் ஈட்ட முடியும். அதில் நல்ல வருமானத்தை பார்க்க முடியும். அதில் பெயர் புகழ் சம்பாதிக்க முடியும். அதில் எந்த கருத்து முரண்பாடும் இல்லை. நோ டவுட் அபவுட் that. அதை பற்றி எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வேலை வேலை தொழில் என்று தெரிந்து அப்படியே அலைந்து கொண்டிருக்கிற போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இல்லாமல் விட்டு விடாதீர்கள். வேளா வேலைக்கு நல்லபடியாக உணவருந்த வேண்டும், சாப்பிட வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும். வேலை வேலை என்று தெரிந்து உடலை ஆரோக்கிய சீர்கேட்டுக்கு ஆளாக்கி விடக்கூடாது. நல்லபடியாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விடயத்துலதான் மிதுனராசிக்காரர்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். அதாவது வீடு வாசல், வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகள்ல ஏதாவது அசுப செலவுகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உஷாராக இருக்க வேண்டும். அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தை நன்றாக நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் வித்யாகாரகன் புதன் நல்லபடியாக அமர்ந்திருக்கிறார். கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பொற்காலம் தான். கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லை, 5ஆம் இடம் 9ஆம் இடம் எல்லாமே குருவின் பார்வையில் இருக்கிற போது கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் நல்லபடியாக வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் வரும். உங்களுடைய உயர் கல்வியை வெளிநாட்டில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் வந்தால் நல்லபடியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாடு சென்று உயர்கல்வியை நீங்கள் கற்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி நல்லபடியாக கல்வியில் நீங்கள் முன்னேற்றமாக போகலாம். 9ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். 10ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். அப்படி ஒன்றும் கைமறி போகாது. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியாக அரசு வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்துகளில் ஏதாவது வில்லங்கங்கள், ஏதாவது இழுபறிகள் இருந்தால் இப்போது நல்லபடியாக உங்கள் பக்கம் தீர்ப்புகள் வந்து நல்லபடியாக உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை வழி அமைப்புகளால எல்லா நன்மைகளும் உண்டு. அதாவது அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு அற்புதமான பொற்காலம். கௌரவ பதவிகள் தேடி வரும். உயர் பதவிகள் நீங்கள் முயற்சி இல்லாமலேயே இருக்கிற போது நல்லபடியாக உங்களை தேடி வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 9ஆம் இடம் 10ஆம் இடம் வலுவடைந்திருக்கிறது. தர்ம கர்ம ஸ்தானங்கள் நல்லபடியாக வலுவடைந்திருக்கிற போது பதவி, பட்டம், ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரம், உங்களுக்கு என்று சொல்லி ஒரு பெயர், புகழ், கீர்த்தி எல்லாமே உருவாகுவதற்கு அற்புதமான காலம். மிதுனராசிக்காரர்கள் உங்களுடைய சகோதரர்கள் விடயத்துல சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சகோதர காரகர் செவ்வாய் 4ஆம் இடத்துல சனியின் பார்வையில் இருக்கிறார். உங்களுக்கும் உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கும் உங்களுடைய சகோதரர்களுக்கும் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விடயத்துல தான் 4ஆம் இட ஆதிபத்தியம் என்று சொல்கிற போது உங்களுடைய அம்மா, உங்களுடைய வீடு வாசல், வண்டி வாகனம், உங்களுடைய ஆரோக்கியம், இந்த விடயங்களை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உங்களுடைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வராதது போல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி எல்லா நன்மைகளும் இருக்கிறது. மடை திறந்த வெள்ளம் போல், காட்டாற்று வெள்ளம் போல் கடவுளின் கருணையும் இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலும் நல்லபடியாக மிதுனராசிக்காரர்களின் காட்டில், மிதுனராசிக்காரர்களின் வாழ்வில் பாய்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டு வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். 2025ஆம் ஆண்டு மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.